தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி கட்சிகளும் போன்ற தேச விரோத அமைப்புகளும் சேர்ந்து மிகப்பெரிய நமக்கு எதிரான பிரச்சாரம். வட மாநிலத்திலும் நாம் தோற்று விடுவோம், கர்நாடகம், தெலுங்கானா உட்பட மாநிலங்களிலேயும் நாம் தோற்றுவிடுவோம் என்று மக்கள் நினைத்துக் கொண்டு நமக்கு இந்த தோல்வி கிடைத்தது. ஆனால் தமிழக மக்கள் கடந்த மே மாதம் 23ஆம் தேதி தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய அற்புதமான வாய்ப்புகளை நாம் தவறவிட்டோம் என்கின்ற விஷயத்தை உணர ஆரம்பித்து விட்டார்கள். அதை பேர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். நான் சில மாநில பொறுப்பாளர்களிடம் கேட்டேன், அவர்களிடமும் பல பேர் இதே போல் அத்தகைய அற்புதமான சூழ்நிலை நமக்கு கிடைத்திருக்கிறது. இதிலே எப்படி உறுப்பினர் சேர்க்க வேண்டும், பொறுப்பாளர்கள் நமக்கு இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய வழிகாட்டுதலை பெற்று நாம் இந்த பணியை மிகச் சிறப்பாக தமிழ்
ரமேஷ் அவர்கள்.
நாம விசிட்டிங் கார்டு கொடுத்து உறுப்பினர்களை நாம மீண்டும் சேர்க்க போறோம். உறுப்பினர் புத்தகமும் வரும். அந்த உறுப்பினர் அப்படி புத்தகங்கள் கொடுக்கும்பொழுது மாவட்டத்தில் டிஸ்பேச் போட்டு கொடுக்கணும். ஒருத்தர்
திருப்பி ஒரு நம்பரா அப்படின்னு சில பேர் என்கிட்ட கேட்டாங்க. இந்த கடந்த முறை நம்ம இந்த மெம்பர்ஷிப் கேம்பெயினே, இந்த மிஸ்டு கால் மெம்பரை சக்சஸ்ஃபுல்லா பண்ணியிருக்க முடியும். பண்ணோம். கொஞ்சம் கவனம் கொடுத்திருந்தா இன்னும் நல்லா கொண்டு போயிருக்கலாமோன்னு எனக்கு ஒரு எண்ணம். கோயம்புத்தூர்ல ஒரு மீட்டிங் நடந்தது. நம்முடைய அகில இந்திய தலைவர் அமித்ஷா ஜி அவர்கள் வந்தாங்க. அந்த மீட்டிங் வர்றதுக்கு முன்னாடி எல்லா மாவட்டத்திலும் என்ன சொன்னாங்க, யார் 1000 செயலாளர், அப்பவும் என்னால 1000 உறுப்பினர் சேர்க்க முடியல. அந்த மீட்டிங்ல பாக்குறேன், எங்க மாவட்டத்துல இருந்து ஒருத்தர் வந்தார். அவர் ரொம்ப பெரிய பொறுப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது, காஞ்சி ஒன்றுபட்ட மாவட்டம். ஒருத்தர் பொறுப்பும் அவருக்கு இல்லை. இருந்தாலும் கூட சந்தேகம் பெருசா இல்லை. அதே நேரத்துல சரி கூட அவரை பாராட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வந்த உடனே, தம்பி ரொம்ப சந்தோஷம், 1000 பேர் சேர்த்துருக்கிறீங்க, அகில இந்திய தலைவரா நாங்களாம் கிட்ட போக முடியாது, நீங்க போய் பேர்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம், என்ன பண்றீங்க நீங்க அப்படின்னு கேட்டேன். நான் வந்து ரீசார்ஜ், மொபைல் ரீசார்ஜ் கடை வச்சிருக்கேன்.
அப்பதான் புரிஞ்சுது அந்த சூத்திரம், இவர் 1000 பேர் எப்படி சேர்த்தாருன்னு. யார் வந்து 10 ரூபாய்க்கு மெம்பர்ஷிப், அது 10 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணணும்னு வந்தா கூட நான் பண்ணி தரேன்னு எல்லாருமே கையில அந்த இதை கொடுத்துருவாங்க, கீழ்ப்பாங்க, அவங்களே பண்ணிப்பாங்க. இவர் நான் பண்ணி தரேன்னு சர்வீஸ் எக்ஸ்ட்ரா பண்ணிருக்காரு. அந்த மாதிரி முதல் நம்பர் இந்த நம்பரை போட்டார். நம்ம மாவட்டம் சொல்லுங்க, இங்கெல்லாம் நீங்களாம் உங்களுக்கெல்லாம் சொல்ல முடியுமா அதெல்லாம்? ஆனா உண்மையிலே சொல்றேன், உறுப்பினர் நந்தகுமார் ஞாபகப்படுத்துறேன். எனக்கு எந்த மீட்டிங் ஞாபகம் இல்லை, ஏதோ நிர்வாகி கூட்டம், மாநில நிர்வாகி கூட்டம் நடந்தது சென்னையில. அந்த நிர்வாகி கூட்டத்துல அந்த மெம்பர்ஷிப் கேம்பெயினை பத்தி மிஸ்டர் அவர் நம்மளையும் வெஸ்ட் பெங்காலி தான் திட்டினார். நீங்க சரியா பயன்படுத்திக்கல. வெஸ்ட் பெங்கால் அப்ப சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு 2% வாக்கு வாங்கியிருந்தோம் நம்ம. ஸோ அந்த மெம்பர்ஷிப்பை சரியா நீங்க பயன்படுத்திக்கல வெஸ்ட் பெங்கால். நான் இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால சொல்ல முடியுமா? மேற்கு வங்காளத்துல எந்த அளவுக்கு